யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று இரத்த தான முகாம் என்பதான ஒரு செய்தி தரப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் sinhala பேரினவாத அரசாங்கத்தினால் இனப்படுகொலை செய்யப்பட்ட tamil மக்களை நினைவேந்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்த இரத்த தான முகாம் இவ்வாறு இடம்பெற இருப்பதான செய்தியினை தினக்குரல் பத்திரிகை கொண்டு வந்திருக்கிறார். அதே நேரத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பதினெட்டில் என்பதான இன்னும் ஒரு தகவலும் தரப்படுகிறது. தமிழின அழிப்பை நினைவு கூர்ந்து எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. தமிழின அழிப்பு வாரத்தை முன்னிட்டு மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வானது நல்லூர் தியாக தீபம் நினைவிடம் முன்பாக கடந்த பதினோராம் தேதி உணர்வுபூர்வமாக ஆரம்பமாகி இருக்கிறது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வை tamil தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆரம்பித்து வைத்திருக்கிறார். தமிழின அழிப்பு வாரம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நினைவு வாரத்தை முன்னிட்டு வடக்கின் பல்வேறு பிரதேசங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வும் ஏனைய செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. எனவே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பதினாறு வருடமாகவும் இடம்பெறுகிறமை குறிப்பிடத்தக்கது. இம்முறையும் போரில் உயிரிழந்த உறவுகளை மிக அமைதியான முறையில் நினைவு கூற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதான செய்தினை தமிழன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு தகவல் குறித்து நாங்கள் பார்க்கலாம். இனப்படுகொலைக்கான நினைவு சின்னம் கனடாவை கண்டித்தார் நாமல் என்பதான செய்தியும் தரப்படுகிறது. இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனடிய உயர்ஸ்தானிகர்களை அழைத்து இனப்படுகொலை நினைவுச் சின்னம் தொடர்பான இலங்கையின் அதிருப்தியை தெரிவிக்க வேண்டும் என நாமல் ராஜபக்சே எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார். விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ள அவர், இலங்கை இராணுவத்துக்கு எதிராக விடுதலை புலி பயங்கரவாதிகளுடனான மோதலில் எந்த இனப்படுகொலையும் சர்வதேச சட்டத்தின் கீழ் நிரூபிக்கப்படவில்லை என்பது அவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. இப்படியான ஒரு நிலையில் அல்லது அது நிரூபிக்கப்பட முடியாத நிலையில் கனடா tamil இனப்படுகொலை நினைவுச் சின்னத்தை திறந்து வைத்துள்ளது கவலைக்குரியது. தமிழின படுகொலை நினைவுச் சின்னம் என்று அழைக்கப்படுவது கனடிய அரசாங்கத்தால் அரசியல் ரீதியாக இயக்கப்படும் ஒரு நடவடிக்கையாக தெரிகிறது. இது நீண்ட காலமாக tamil புலம்பெயர்ந்தோருக்குள்ள சில பிரிவுகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமைதி மற்றும் ஒற்றுமை நோக்கி செயற்படுவதற்கு பதிலாக இந்த குழுக்கள் தாங்கள் சொந்த நலனுக்காக பிரிவினையை தூண்டிவிட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாண மேயர் அல்ஃபிரட் துரையப்பாவை கொன்றதன் மூலம் வன்முறை பிரசாரத்தை தொடங்கிய விடுதலை புலிகள் ஏராளமான கொடூரமான செயல்களை செய்தார்கள். இந்த பயங்கரவாத குழு ஆயிரக்கணக்கான tamil சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களை வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்வது, அவர்களை அவர்களது குடும்பங்களிலிருந்து பிரித்து பெரும் துன்பத்தை ஏற்படுத்தியது. பல தசாப்த கால வன்முறை மற்றும் பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட ஒரு சட்டபூர்வமான இராணுவ நடவடிக்கையில் இலங்கை ஆயுதப்படைகள் விடுதலை புலிகளை ஒழித்தன. விடுதலை புலிகள் மற்றும் காலிஸ்தான் போராளிகள் போன்ற பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய குழுக்களை ஆதரித்த கனடாவின் வரலாறு உலகளாவிய பயங்கரவாதம் குறித்த அதன் நிலைப்பாடு குறித்த கேள்விகளை எழுப்புகிறது. இந்த போக்கு தொடர்ந்தால் உண்மையான நல்லிணக்கத்தை ஊக்குவிப்பதில் கனடாவின் நம்பகத்தன்மை குறைமதிப்புக்குட்படுத்தக்கூடும். இந்த செயல்முறையில் கனடா ஒரு தனிப்பட்ட நலனை கொண்டிருப்பதாகவே தெரிகிறது. இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து முறையாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஒரு சட்டபூர்வமான போரின் பின்னணியில் ஒரு தவறான இனப்படுகொலை கதையை ஊக்குவிப்பது வரலாற்றை தெளிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறைக்கு கடுமையான அச்சுறுத்தலையும் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையில் அரசாங்கம் தீர்க்கமாக செயற்பட தவறியது ஆயுதப்படைகள் நாட்டின் இறையாண்மை மற்றும் அதன் மக்களுக்கு ஒரு அவமானமாகும். இலங்கையின் தேசிய நலன்களை பாதிக்கும் முக்கியமான விஷயங்களை திறம்பட கையாளக்கூடிய அரசாங்கத்தின் இயலாமையும் இது எடுத்துக்காட்டுகிறது என்பதாக நாமல் ராஜபக்ஷ இந்த கருத்தினை முன்வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு குறித்தான தகவல் இவ்வாறு வருகிறது. தமிழர்களின் நினைவேந்தலை கணக்கிட்டது அரசாங்கம் என்பதான செய்தி. அரசு ஒத்துழைப்பின்றி யுத்தத்தால் உயிரிழந்த உறவுகளை நினைவுகூரும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வடமாகாணத்தில் இருநூற்று பன்னிரண்டு நினைவேந்தல் நிகழ்விலும் கிழக்கில் ஏழு நினைவேந்தல் நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்களிலிருந்து இவ்வாறு தெரிய வந்திருப்பதான செய்தியினை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு வேறு அமைப்பு தனிநபரோ அல்லது மக்களோ வடகிழக்கு யுத்தத்தால் உயிரிழந்த விடுதலை புலிகள் அமைப்பினரை நினைவுகூர்ந்து மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டதா என்பது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதிலளிக்கையிலே இந்த விடயங்கள் இவ்வாறு தெரிய வந்திருக்கின்றன. இவ்வாறு நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெறுவதற்கு முன்னர் இது தொடர்பில் புலனாய்வு தகவல்களூடாக போலீஸ் நிலையங்களுக்கு தகவல் கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுகுறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கருத்து வெளியிடும் போது இரண்டாயிரத்தி பதினொன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நூற்று எழுபத்தி ஒன்றில் இரண்டாம் இலக்கம் அதிவிசேட வருத்தமான இரண்டாவது உறுப்புரையினூடாக தமிழீழ விடுதலை புலி இயக்கம் தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டது. அதற்கமைய எந்த ஒரு நபராலும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு அல்லது அந்த அமைப்பை பிரதித்துவப்படுத்தி அல்லது அந்த அமைப்புக்காக செயற்படும் வேறு அமைப்புகள் அல்லது அவ்வாறான செயற்பாடுகளுடன் தொடர்புடைய அல்லது ஆதரவு தெரிவித்தல் அல்லது தொடர்பட்டுள்ளமை ஆகிய விடயங்கள் தொடர்பில் சாதாரண சந்தேகம் எழும் எந்த ஒரு அமைப்பையும் வர்த்தமானி மூன்று ஆனா மற்றும் காணா வரையான பிரிவுகளின் அடிப்படையில் ஏதாவது ஒரு விடயத்தை செய்வதென்றால் அது குற்றம் என கருதப்படும். இருந்தபோதும் அவ்வாறு அல்லாத உயிரிழந்த நபர்களை நினைவுகூரும் நிகழ்வு நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை. வடக்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் இருநூற்று பன்னிரண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளதோடு அவற்றில் ஏழு நிகழ்வுகள் மாத்திரம் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை எழுச்சியூட்டும் வகையில் ஒரு சில செயற்பாடுகளாக இனங்காணப்பட்டிருக்கின்றன. அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர்பில் கிளிநொச்சி, பருத்தித்துறை மற்றும் யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றங்களில் விளக்கம் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதேபோன்று குறிப்பிட்ட ஏழு சம்பவங்கள் தொடர்பில் விரிவான விசாரணை முன்னெடுத்து இதுவரை மூன்று வழக்கில் சட்டம் அதிபரின் ஆலோசனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனைய நான்கு சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கிழக்கு மாகாணத்தில் tamil கட்சிகளின் பிரதிகள் மற்றும் செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்களினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் யுத்த காலத்தில் உயிரிழந்த நபர்களை நினைவுகூறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததாக புலனாய்வு தகவலும் கிடைக்கப்பெற்றது. அதற்கமைய இந்த நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்த நபர்களால் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பில் பிரிவினைவாத கருத்துக்களை சமூகமயமாக்கி அந்த அமைப்பை மீண்டும் எழுச்சி பெற முயற்சிப்பதாக அவதானிக்கப்பட்டிருந்தது. இருந்தபோதும் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக எழுபத்தொன்பது நாற்பத்தெட்டாம் இலங்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருபத்தேழாவது உறுப்புரைக்கமைய இரண்டாயிரத்தி பதினொன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி நூற்றி ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்று இரண்டாம் இலக்க அதிவிசேட வர்த்தமானி மூன்று ஏ மற்றும் மூன்று ஏயின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கிழக்கு மாநிலத்தில் சகல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் அறிவிக்கப்பட்டிருப்பது அறிவிக்கப்பட்டிருந்தது என்பதாக இவ்வாறு அமைச்சர் ஆனந்த விஜயபாலன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தினை மையப்படுத்தி இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இதனத்தில் கனடாவுக்கு கடும் அதிருப்தியை இலங்கை வெளிப்படுத்த வேண்டும் என்பதாக தமிழின் அழிப்பு நினைவு தூபி தொடர்பில் சரத் வீரசேகர கூறியிருப்பதான செய்தினையும் நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். கனடாவில் பிரம்டன் நகரில் சிங்களசி பொது பூங்காவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும் என்றும், யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் tamil தேசிய கூட்டமைப்பை மஹிந்த ராஜபக்ஷ தடை செய்திருந்தால் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டிருக்கலாம் என்றும் sri lanka பொதுஜன பெரமுனின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். எனவே சரத் வீரசேகரனுடைய கருத்து இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இதனிடத்தில் இலங்கை அரசாங்கம் ஒரு நடவடிக்கையை எடுக்க இருக்கிறது தொடர்பான தகவலை நாங்கள் வீரகேசரி பத்திரிகையில் அவதானிக்கலாம். தமிழின அழிப்பு நினைவகம் கனடாவின் விளக்கம் கோர இலங்கை தீர்மானம் என்பதாக வீரகேசரி பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு வெளியாகிறது. கனடாவின் பிரம்டன் நகரில் தமிழின அழிப்பு நினைவகம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் இலங்கைக்கான கனடிய உயர்ஸ்தானிகர் திடமிருந்து விசேட அறிக்கையொன்றை பெற்றுக்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக வெளிவிகார அமைச்சு இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. கடந்த பத்தாம் தேதி சனிக்கிழமை கனடாவில் பிரம்டன் நகரில் தமிழின அழிப்பு நினைவகம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்ட நிலையிலேயே அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் இவ்வாறு அமையிருக்கின்றன என்பது குறித்து இந்த செய்தியில் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. எனவே இதுக்கு தொடர்பில் விளக்கம் கோருவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதான செய்தியாக இந்த தகவலை இவ்வாறு வீரகேசரி பத்திரிகை கொண்டு வந்திருக்கிறது. இதனை கனடிய tamil தேசிய அவையை முன்னின்று அமைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்ததோடு கனடிய பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் கவனம் எடுத்து அதனை அங்குரார்ப்பணம் செய்த நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியதோடு அந்த நிகழ்வில் அவரும் பங்கேற்றிருந்தார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட நாதன், ஒன்டோரியாவின் சுகாதார அமைச்சர், உளநலத்துறை இணையமைச்சர் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையிலேயே தமிழின அழிப்பு நினைவகம் குறித்து விளக்கம் கேட்ப